ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, இந்த வியாழக்கிழமை ரொம்ப நல்லபடியாகவே முடிஞ்சது. வருஷத்தில் வர முதல் வியாழன். இன்னைக்கு மௌன விரதம் இருந்தவங்களுடைய அனுபவம் அவங்க வாழ்க்கையை எதிர்நோக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவிட்டியாக மாறி இருக்குன்னு சொல்லும்போது சாய்பாவுக்கு நன்றிகளை எவ்வளோ சொன்னாலும் அது பத்தாது. நாம் எல்லாம் அவருடைய செல்ல குழந்தைங்க. நாம் நன்றிகள் மேலே நன்றிகளை இன்னும் கொஞ்ச நாட்களில் நாம் சொல்ல போகிறோம். ஏன் நன்றிகள் சொல்ல போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயங்கள் நமக்கு நடக்க போகுது இன்னும் கொஞ்ச நாட்களில். உண்மையான அன்பு எங்கேயும் தோக்காது, உண்மையான பக்தி எங்கேயும் தோக்காது. ஸோ உண்மையான அன்பும் உண்மையான பக்தியும் சாய்பாவோட குழந்தைங்களுக்கு இருக்கும்போது சாயப்பா யாரையும் எங்கேயும் கைவிட மாட்டாங்க. நான் எல்லாமே ஆதாரத்தோட தான் சொல்கிறேன். சாயப்பாவை யாராவது கைவிடுவாங்களா? இல்லை சாயப்பா தான் யாராவது கைவிடுவாரா? சில பேர் சாயப்பாவை கைவிட்டதா இருக்கு. ஆனால் சாயப்பா யாரையும் கைவிடலை. என் கண்கள் முன்னாடியே சாயப்பாவை வந்து ஒரு வீட்டுக்கு முன்னாடி தூக்கி வச்சுட்டாங்க. ஏன்னா அவர் அந்த வீட்டில் எதையும் செய்யலையா, பவர் இல்லை அவருக்கு. அதனால வீட்டுக்கு வெளியில ஒரு ஓரமாக தூக்கி வச்சுட்டாங்க. அப்படி வச்சவரை நம்ம பூஜை ரூமில் அவர் தான் அந்த பூஜை ஸ்டாண்டில் முதல்ல உட்காந்து நம்ம வீட்டை பார்க்குறவர் மாதிரி வச்சுருக்கோம்.
ஸோ மனிதர்கள் கைவிடுவாங்களே தவிர சாயப்பா யாரையும் கைவிடலை. ஆனால் கைவிட்ட மாதிரி தெரியும், ஆனால் சாயப்பா கைவிடலை. அவர் கைவிடாத அளவுக்கு நாம சில விஷயங்களை செய்யணும். நம்ம கைவிட்டதான் நினைக்கிறோம், ஆனால் கைவிடலை. அப்படியே உங்க கணக்கின் படி வந்தாலும் அவர் உங்களை கைவிட்டாருன்னு நினைச்சாலும் அவர் ஏன் கைவிட்டாருன்ற ஒரு விஷயத்தை தான் சொல்றேன். ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க மொழியில சொல்ற மாதிரி அவங்கவுங்க எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரியான எண்ணங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனால் தப்பா நினச்சிக்க வேண்டாம் யாரும். சாயப்பா உங்களை கைவிட்டுட்டாங்கன்னு நினைச்சீங்கன்னா அவர் ஏன் கைவிட்டாருன்னு நீங்க நினைக்கணுமா இல்லையா? அப்ப என்ன தவறுகள் நம்ம மேல இருக்குதுன்றத நம்ம திருத்திக்கணும் தானே. அப்ப அந்த தவறுகளை நாம திருத்திக்கணும். தொடர்ந்து நாம சாயப்பாவுடைய பார்வையிலேயே நம்ம வாழணும். அதுதான் முதல் படி. காலையில எந்திரிச்ச நாள்ல இருந்து அந்த நாள் முடிக்கிற வரைக்கும் சாயப்பா தான் நம்ம மனசுல உட்கார வைக்கணும். அவரை தான் நம்ம தியானிக்கணும். அவரை நினைச்சுதான் நீங்க எல்லா வேலையையும் செய்யணும். ஒரு இடத்துக்கு போனா கூட நான் இந்த இடத்துக்கு போறேன் சாயப்பான்னு சொல்லணும் மனசுல. அதை நான் சொல்றேன், உங்க கையில ஏதாவது ஒரு சாயப்பா சம்பந்தப்பட்ட ஒரு மோதிரம், வெள்ளியிலையோ இல்லை கோல்டுலேயோ இல்லை வெள்ளிக்கு கீழே இருக்கிறதோ எதுல வேணாலும் போடுங்க. செம்பில் கூட போடுங்க. செம்பில் எவ்வளோ வரப்போகுது? ஒரு மோதிரம் அதிகபட்சம் ஒரு 50 ரூபா வருமா? 50க்கும் இருக்கு, 500க்கும் இருக்குது, 5000க்கும் இருக்குது, 5 லட்சத்துக்கும் இருக்குது, ஏன் 5 கோடிக்கு கூட இருக்குது. 50 ரூபா போடுறதுல அவர் ஆசீர்வாதம் பண்ண மாட்டாரா என்ன? நம்ம மனசு கோடீஸ்வரனா இருக்கணும். நம்ம வாங்குற பொருள் ரொம்ப விலை உயர்ந்ததாக இருக்கக்கூடிய அவசியம் இல்லை. நம்ம மனசு நிறைஞ்சிருக்கணும். ஸோ எல்லாருமே சின்னதாக ஒரு சாய்பாபாவோட மோதிரத்தை போட்டுக்கோங்க. அதை கழட்டாதீங்க. கூடவே இருக்கும்போது அவர் கையை நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த ஃபீலிங் எனக்கு நிறைய இருக்கு. நான் ரைட் சைடில் வெள்ளி மோதிரம் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஷீரடியில் போய் வாங்கின அந்த மோதிரம் போட்டிருக்கேன். இதுக்கு நான் ஒரு கையெழுத்து போடும்போதோ இல்லை ஏதாவது எழுதும்போதோ சாப்பிடும்போதோ இல்லை கையை வீசி நடக்கும்போதோ ஒரு அவர் நம்ம கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல், நம்ம கையை அவர் கெட்டியமாக விரலை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். நாம் அவர் விரலை பிடிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா அவரு தான் நம்மளை கூட்டு போகிறாரு, வழி நெடுக கூட்டு போகிறாரு. அந்த இடத்த அவரோட கையை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம தொலைஞ்சு போயிடுவோம், காணாமல் போயிடுவோம், ஆபத்தாக கூட போயிடலாம். அதனால அவருடைய நிழல் நமக்கு தேவை. அப்போ அவரோட கையை இறுக்கமாக பிடிச்சிக்கணும். முதல்ல உணர்வுகள் மூலமாக, அடுத்தது எண்ணங்கள் மூலமாக. இப்போ என் கையில் அவரோட மோதிரம் போட்டிருக்கிறதால என்னோட கைக்கு ஒரு கிரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கு. அப்போது யாராவது எனக்கு எதிராக சதி பண்ணாங்கன்னா கூட, எவ்வளோ பெரிய சதி கூட பண்ணட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா அவர் என் கையை பிடிச்சிட்டு இருக்காரு. எவ்வளோ பெரிய குழியை கூட எனக்கு விட்டுட்டோம், வந்து விடட்டும் அப்படின்னு. அங்கே நான் நடந்து போகும்போது கூட அவர் என் கையிலே இருக்கார், என் கையை பிடிச்சிட்டு இருக்காரு. நான் விழுந்தாலும் நான் ஃபீல் பண்ணலை, விழாமல் இருந்தாலும் சந்தோஷமும் படலை. ஏன்னா என்னோட வாழ்க்கையை நான் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அந்த மன எண்ணங்கள் உங்களோட மனசுலையும் பதியணும்னு நான் ஆசைப்படுறேன். சொல்லுவாங்கல்ல, எப்பா அனுபவஸ்த சொல்றான் கேட்டுக்கோ. பெரியவங்க சொல்லுவாங்க கிராமத்துல எல்லாம், அவன் அனுபவசாலி, அவன் சொல்றதை கேட்டுக்கோ, அவன் சொல்றதை நீ கேட்டா கெட்டா போயிட போற. அந்த அனுபவத்தை வச்சுதான் நான் சொல்றேன், நான் சொல்றதை கொஞ்சம் கேட்டுக்கோங்க. உங்க மனசுல ஒரு ஆழமான நம்பிக்கை நம்ம பார்வையின் மூலமா அதை ஏற்படுத்தணும். எல்லாமே பார்வைகள் மூலமா தான் நம்ம மனசுக்குள்ள போகுது, அது உங்களுக்கு தெரியுது இல்ல? நம்ம பார்க்கிற பார்வையாலையும் கேட்கிற வார்த்தைகளாலையும் தான் நம்ம மனசுல அந்த எண்ணங்கள் ஆழமா போய் சேருது. அந்த எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்ப நம்ம கண்களால் என்ன பார்க்கணும், காதால் எதை கேட்கணும். கண்களால் சாய்பாபாவை பாருங்க, காதால அன்பே சாய கேளுங்க. ஸோ எண்ணங்களும் பார்வைகளும் வந்துடுச்சுன்னா உங்க வாழ்க்கை எப்படிப்பட்டதா அமைக்கணும்னு அது முடிவு பண்ணிட்டோம். நீங்க முடிவு பண்ணாதீங்க. நீங்கன்றது மனசா, நீங்க யாருமே இல்லை. நீங்க மனசு என்ன சொல்றீங்களோ அதை தான் கேட்குறீங்க. அப்போ உங்க மனசுக்குள்ள எந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு போகணும், எதை கேட்கணும், எதை பார்க்கணும், அதை மட்டும் நீங்க முன்னுரிமை கொடுத்து அதை நீங்க செய்யணும். அதுலதான் உங்க வாழ்க்கையோடைய வெற்றின்றது அடங்கியிருக்கு, வேற எதுலையுமே இல்லை.
ஸோ சிறப்பான வாழ்க்கை ஏன் வாழ முடியலன்னா சில விஷயங்களை நம்ம செய்யாமல் விட்டுட்டோம். சரி, செய்யாமல் விட்டுட்டோன்ற ஃபீல் வந்துடுச்சு. இனிமேல் நம்ம செய்யணுன்ற ஒரு உணர்வுகள் சில பேருக்கு தான் வந்திருக்குது, பல பேருக்கு இன்னும் வரலை. எது உங்கள் மனசுல வந்து மணி அடித்தாலோ அதுக்கு உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். நம்ம கொஞ்சம் லேட்டாக போகிறோன்னா ஆமாம் லேட்டாக தான் போகிறோம். நம்ம அவசரப்படுறோன்னா ஆமாம் நமக்கு அவசரப்படுறோம் சொல்லுவாங்க. அப்போவே என் உள் மனசு சொல்லுச்சு இது வேண்டான்னு, செஞ்ச தப்பாயிடுச்சு சொல்லுச்சு இல்லை, அப்போ ஏன் செஞ்சீங்க? உள் மனசுல சாய்பாபாவோட வார்த்தைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். என்னோட வாழ்க்கையில நான் முடிவு பண்றது எல்லாமே சாய்பாபாவோட சொல்லக்கூடிய வார்த்தைகளால தான். ஸோ தோல்விகள் அப்படின்னா நான் தேடி பார்க்குறேன். இது பெருமைக்காக சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன். தோல்விகளை தேடி பார்த்தா தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஆமாம், கரெக்டாக தானே பண்ணுச்சு. நம்ம மனசுல என்ன விஷயங்கள் தோணுச்சோ அதை நம்ம செஞ்சோம் தானே. எங்கே கீழே விழுந்தோம்? கீழே விடலையே. இன்னைக்கு காலையில் கொடுத்த ஆடியோ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஆடியோ. அது எத்தனை பேர் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கு டைட்டில் நம்ம வச்சிருக்கோம்ல, உங்கள் உயிரானவர்கள் உங்கள் தவறான வாழ்க்கையிலேயோ இல்லை குடிப்பழக்கத்திலேயோ இருந்தால் எப்படி செய்வதுன்னு. அதில் இந்த வார்த்தைகளை நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நாம மட்டும் பாசிட்டிவாக இருந்தால் பத்தாது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் அந்த பாசிட்டிவிட்டி கொண்டு வரணும். அப்போது உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்காங்க, உங்களோட சேர்த்து மீதி இருக்கிற 3 பேர் வந்து மோசமான மனிதராக இருக்கிறாங்க. உங்களோட லைஃப் பார்ட்னர் கணவராக இருந்தால் அவர் தண்ணி அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. மகன் சிகரெட் குடிக்கிறான், பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுறாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து தாங்கணும் இல்லையா? உங்களால் எதையும் எதிர்த்து கேட்க முடியல. ஏன்னா அப்பா நல்லா இருந்தால் தான் பிள்ளைய கேட்க முடியும். அப்பாவே குடிகாரராக இருக்கும்போது பிள்ளைய வந்து ஏன்டா நீ சிகரெட் குடிக்கிறேன்னா புள்ள என்ன சொல்லுவாங்க? உன் வேலையை பார்த்துட்டு நீ போ, உன் வேலைக்கு நான் வந்தேன்னா என் வேலைக்கு நீ ஏன் வர கேட்பாங்களா இல்லையா? சரி, பொண்ணு ஒரு பையனை காதலிக்குதே, பெத்த பையன் கேட்பானா? உடனே பொண்ணு சொல்லுவாங்க, நீயே வந்து வீட்டுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க, என் வாழ்க்கைய நான் பார்த்துக்கிறேன், நீ வேலையை பாருன்னு. அப்போ அந்த 4 பேரில் நீங்க மட்டும்தான் சுத்தமானவராக இருக்கீங்க. உங்களால் இந்த மன கஷ்டத்தை தாங்கிக்க முடியல. சரிதானே? நான் சொன்னது தப்பு இல்லையே? உங்க மன கஷ்டம் இருக்கா இல்லையா? அப்ப என்ன ஆகுது, இந்த 3 பேர் செய்யக்கூடிய விஷயத்தால உங்க மனசுல அமைதி இழந்தாச்சு. கண்ணீர் தான் வருது, வேற எதுவும் வரல. அதுவும் வரல. இப்போ எவ்வளோ கண்ணீர் தான் சுரக்கும்? எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குல்ல. அந்த அளவு முடிஞ்சிடுச்சுன்னா கண்களில் கண்ணீர் வராது. ஸோ அனுபவிச்ச உண்மை எனக்கு சொல்ற வராது. சரி, அழுகாம இருந்தா பிரச்சனை தீர்ந்துடுமான்னு, அழுகாம இருந்தா இன்னும் பிரச்சனை அதிகரிக்கும். அழுதா கூட அழுததுக்கு அப்புறம் நல்ல தூக்கம் வரும். அழுவதற்கு கண்ணில் கண்ணீர் இல்லை, அதுக்கு கூட வழி இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் அன்பே சாயில. அப்போ இந்த 3 பேரை மாத்துறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம காலையில் ஆடியோவில் கொடுத்துருந்தோம். அது கொஞ்சம் கேளுங்க, ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்கள் தான் நம்ம பேசுகிறோம். அப்போ எல்லா விஷயங்களுக்கும் சாயப்பா வந்து நிச்சயமாக மாற்றுவார். இன்னைக்கு காலைல சொன்னக்கூடிய ஆடியோஸில் எந்தெந்த வழிமுறைகளை சொன்னோமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா மறுபடியும் ரிப்பீட் பண்ணி உங்களை டைம் எடுத்துக்க நான் விரும்பலை. ஸோ சாயப்பா நம்ம வாழ்க்கையில் கைவிடலை, நாம் கைவிட்டுட்டோம். நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்கலைன்னு அவநம்பிக்கையை விதைச்சோம். அதனால ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சாயப்பா மேலே பைத்தியமாக இருந்த நாம இப்போ சாய்பாபாவோட சாமி ஃபோட்டோவை, அவரோட சிலையை பூஜை ரூமில் இருந்து எடுத்து ஓரமாக வச்சிட்டோம். சரி, ஓரமாக வச்சுட்டதால பிரச்சனை தீர்ந்துடுமா? பிரச்சனை தீராது. நீங்கள் எந்த சாமியை பூஜை ரூமில் வச்சாலும் பிரச்சனை தீராது. ஏன்னா பிரச்சனை கடவுள் மேலே இல்லை, உங்கள் மேலே. நடந்ததையும் நடக்க போவதையும் நடந்துக்கிட்டு இருப்பதையும் எண்ணி எண்ணி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா அத்தனையும் போயிடும். துன்பங்களை துரத்தணும்னா அதை சரியான முறையில் துரத்துனாதான். ஒரு செவுத்துல அழுக்கு இருக்குதுன்னா அது சரியான முறையில் கழுவுனாதான் செவுத்துல இருக்கிற அழுக்கு போகும். அது நீங்கள் சும்மா போய் தண்ணி கூட படாமல் அழுக்கே போனா அந்த அழுக்கு எப்படி போகும்? ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது இல்லை. ஒரு செவுத்துல கரை ரொம்ப ஜாஸ்தின்னா அந்த செவுத்துல சோப்பு போட்டு சோப் ஆயில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணால் அழுக்கு சரியாயிடும். அப்போ துன்பத்தை விரட்டணும், துன்பத்தை விரட்டணும். யாருக்கு துன்பத்தை விரட்டணும்னு ஆசைப்படுறீங்க? கமெண்ட் பண்றீங்களா? நீங்க துன்பத்தை விரட்டல, துன்பத்தை பிடிச்சி வச்சுட்டீங்க. பிடிச்சி வச்ச துன்பம் தான் இன்னைக்கு சொல்லுவாங்கல்ல, வட்டி வட்டி வந்துக்கிட்டே இருந்தா வட்டி குட்டி போட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி துன்பமும் இங்கே குட்டி போட்டுக்கிட்டே இருக்குது. சின்ன சின்ன குட்டி குட்டியாக போகுது. ஒரு ஒரு சின்ன சின்ன குட்டியும் பெரிய பெரிய குட்டியாக மாறிடுது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், தவிர்க்கணும், துன்பத்தை துரத்தணும். இதெல்லாம் செஞ்சாதான் வாழ்க்கையில் இன்பமாக வாழ முடியும். நீங்கள் கடவுளை மாத்துறதாலேயோ இல்லை கடவுள் நம்மளை கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விடுறதாலேயோ யாருக்கும் எந்த லாபமும் இல்லை. ஸோ வாழும்போது லாபத்தோட வாழணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த லாபன்றதே மன அமைதி தான். மன அமைதி இருக்கணும், கடைசி வரைக்கும் இருக்கணும். என்ன வந்தாலும் சிரிச்ச முகத்தோட இருக்கணும். நாம எங்க சிரிச்ச முகத்தோட இருக்கோம்? அழுமுகத்தோட இருக்கோம். கவலைகள் மட்டும்தான் அந்த அழகான முகத்துல தெரியுது. நம்ம எல்லாரும் அழகா இருக்கக்கூடியவர்கள், எல்லா ராஜா வீட்டு பசங்க. எவ்வளோ சந்தோஷமா உங்க முகத்துல இருக்கக்கூடிய அந்த சிரிப்பே இல்லையே. நீங்க கருப்பா இருந்தாலோ வெள்ளையா இருந்தாலோ உங்க முகத்துல சிரிப்பு இல்லைன்னா எல்லாமே செத்து போயிடுச்சு. நல்லா பாருங்க, உங்களோட 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த போட்டோஸை பாருங்க, அதுல எவ்வளோ அழகா இருக்குங்க. இப்ப ஏன் அந்த அழகு எங்க போச்சு? யாரு அந்த அழகா சிதைச்சா? உங்க முகத்தை, அழகான முகத்தை அலங்கோலமா ஆக்குனது யார்? ஏன்னா அந்த முகத்துல மனசுல நம்பிக்கை இல்லை, மனசு சிரிக்கல, அதனால முகம் சிரிக்கல, மனது அழுது வடியுது. அதேதான் முகமும் அழுது வடியுது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், இது எல்லாருக்கும் தெரியும். அகம் கெட்டு போயிடுச்சு, அதனால வாழ்க்கையும் கெட்டு போயிடுச்சு. அகத்தை சுத்தம் பண்ணாதான் இவ்வளோ பேச்சை பேசிட்டு இருக்கோம் இங்க. ஆனா அது கொஞ்சம் வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கோம், அதையும் நம்ம சொல்லணும். ஏன்னா சாயப்பாவோட பார்வையால எல்லாமே இங்க நல்லபடியா நடக்குது. மிகப்பெரிய அற்புதமான விஷயங்கள் நம்ம அன்பே சாய் குடும்பத்துல நடப்பதற்கு 2024 சாயப்பா வந்த வருகை இப்ப நினைச்சா கூட அது பிரமிக்க வைக்குது. இன்னமும் அந்த ஆடியோக்கு உண்டான கமெண்ட்ஸ் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருக்குது. என்னென்னா சில கமெண்ட்ல வந்து வாட்ஸ்அப் இதில் அன்பே சாயில இப்போ போட முடியல.
ஏன்னா இதெல்லாம் வந்து பப்ளிக்காக உங்கள் வாய்ஸ் வந்து வெளியில், ஏன்னா நீங்கள் யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துருமோன்னு சொல்லியே நம்ம அதை வந்து அவாய்ட் பண்ணுறோம். ஸோ நிறைய விஷயங்கள் இங்கே நடக்க தயாராக இருக்கு. நீங்கள் தயாராக இருந்தீர்கள் என்றால் நம்ம ப்ரிப்பேர் பண்ணாதான், ஏன்னா ஒரு எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணாமல் ஒரு எக்ஸாம் போனால் முட்டை மார்க் தான் வாங்க முடியும். முட்டை மார்க் வாங்குறதுக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம். ஆனால் இங்கே முட்டை மார்க் வாங்க தான் அத்தனை பேரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ எல்லா விஷயத்தையும் நம்ம இங்கே பேசுகிறோம். கடன் தொல்லையா, ஆரோக்கியமா, சாரி நோய் பிரச்சனையா, குடும்பத்தில் பிரச்சனையா, வாழ்க்கையில் சாதிக்கணுமா, சாதனை செய்யறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, மனசை அமைதிப்படுத்த என்னென்ன வழிகள் இருக்குது, சாயப்பா எந்தெந்த வழியில் உங்களுக்கு துணை நின்று இருந்து உங்களை காப்பார், உங்களை அடுத்த கட்டத்துக்கு எப்படி அழைச்சிட்டு போவார். நம்ம பேசாத டாப்பிக்கே கிடையாது இங்கே அன்பே சாயில. ஆனால் ரிசல்ட்டு நல்லாவே இருக்குது. உண்மையிலே சொல்கிற ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. நல்ல வேகம் எடுத்திருக்கோம். இன்னும் சொல்லணும்னா இது வரைக்கும் ரோடு சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதனால் கொஞ்சம் மந்தமாக ட்ராவல் பண்ணோம். இப்போ ரோடு ரொம்ப சூப்பராக இருக்குது, அதனால் கொஞ்சம் வேகத்தை அதிகரிச்சிருக்கோம். ஸோ வேகம் குறையக்கூடாது, இந்த வேகம் குறையவே கூடாது, சல்லுன்னு போய்கிட்டே இருக்கணும். எதை பார்த்து கவலைப்படக்கூடாது. நம்ம கூடவே இருக்கக்கூடியவர் சாயப்பா. அவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோட உங்க வாழ்க்கை பயணத்தை இனிதே ஆரம்பியுங்கள். உங்க மனசுல எந்த விதமான காம்ப்ரமைசஸ்க்கும் இடம் கொடுக்கக்கூடாது. எந்த கெட்ட பழக்கத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பழக்கம் என்னைக்கும் இருக்கக்கூடாது. இந்த கெட்ட பழக்கங்களோட மெயினான விஷயம் என்ன தெரியுமா? இதன் மூலமா கிடைக்கிற ஒரு சின்ன சிற்றின்பம்னு சொல்லுவோம்ல, அந்த சிற்றின்பத்தால தான் பேரின்பத்தை நாம கண்ணுக்கு முன்னாடியே இழக்கிறோம். சிற்றின்பம் வேணுமா பேரின்பம் வேணுமான்னு யாராவது கேட்டாங்கன்னா பேரின்பம்னு சொல்லுவோம். ஆனா பேரின்பம் கிடைக்கணும்னா அந்த சிற்றின்பம் உங்க வாழ்க்கையில வரவே கூடாது. அது நம்ம தடுப்பை நிறுத்துவோம், வேண்டாம்னு சொல்லுவோம். ஆனா ஏதோ ஒரு இடத்துல சரி ஓகேன்னு சொல்லிட்டு மனசுல ஆசைப்படுவோம். ஆசைப்பட்ட உடனே இத்தனை நாள் கட்டி காப்பாத்துறது அத்தனையும் ஒரு நிமிஷத்துல போயிடுது. அந்த ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நாம ஸ்ட்ராங்கா இருந்திருந்தோம்னா இன்னைக்கு பல வருஷம் நம்ம சிறப்பா வாழ்ந்திருப்போம். நம்ம எடுத்த முடிவுகள் ஏதோ ஒன்று ஆசைப்பட்டு எடுத்தோம், அதனால பாதிப்புகள் அடைஞ்சிடுச்சு. ஸோ நடந்ததை பத்தி நான் பேசல, நடந்ததை ரிமைண்ட் பண்ண, நடக்க போறதை பத்தி தான் நான் இங்க பேசிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு மௌன விரதமும் ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு, செம்ம. இன்னைக்கு நம்ம சாய்ராம் சேனலில் ஈவினிங் ஒரு 6 மணிக்கு பப்ளிஷாக இருக்கும் மௌன விரதத்தை பற்றி. ஸோ நான் எவ்வளோ ஆடியோ வேணாலும் கொடுக்க நான் தயாராக இருக்கேங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம அன்பே சாய் குடும்பம் எப்படி இருக்கணும்? சும்மா கெத்தாக இருக்கணும். ஒரு உண்மையானவன் வாழ்ந்தான்னு பேர் எடுக்கணும். உண்மையானவன் வந்து வாழ முடியும். பொய்யுக்கே இவ்வளோ சக்தி இருக்குதுன்னா உண்மைக்கு எவ்வளோ சக்தி இருக்குது, சாய்பாபாவோட சக்தி எவ்வளோ பெருசுன்றத உலகத்துக்கு காட்டணும். அதற்கு உரிய முயற்சிகள் தான் இங்கே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே சிறிய முயற்சிகள். இது முதல் டாஸ்க்கு. எல்கேஜி படிக்கும்போது குழந்தைங்களுக்கு சப்ஜெக்ட் சின்னதாக தான் இருக்கும். அடுத்தது யூகேஜி. ஸோ இது வந்து ஃபண்டமெண்டல் பேசிக் அடிப்படை கல்வி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இதை படித்தாதான் அடுத்த வரக்கூடிய பாடத்தை நம்ம சிறப்பாக படிக்க முடியும். இதை புரிஞ்சாதான் அடுத்த பாடம் புரியும். அப்போ இந்த பாடத்தை நம்ம சிறப்பாக படித்தாதான் அடுத்த பாடத்துக்கு, இதே பாடத்தை படிச்சுட்டு இருக்கக்கூடிய வேலை இங்கே இருக்கக்கூடாது. அன்பே சாய் குடும்பத்தில் படிச்சுக்கிட்டே இருந்தால் வாழ்க்கை போர் அடிச்சிடும். ஒரே பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டே இருந்தால் வாழ்க்கை போர் அடிக்கும் தானே. ஸோ இந்த பிரச்சனையை முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்க மனசுக்குள்ள பெருகும். அதுக்கப்புறமா அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில வந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா எந்த விஷயமும் வராது. இதே விஷயத்த நம்ம போட்டு அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும். ஏன் சில பேருக்கு அதை பைத்தியம் பிடிக்குது? ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு, தீர்ந்தடிச்சு, வெற்றி பெற்றாச்சு, அடுத்த பிரச்சனைக்கு போனால் லைஃப் சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை முடியாமல் இருக்கிறதுனால தான் சில பேருக்கு பைத்தியமே பிடிக்குது. மென்டல் டிப்ரெஷனில் எக்ஸ்ட்ரீம் வந்து மைண்டு, இந்த மைண்டு டிஸ்டர்ப் ஆயிடுச்சு, மறுபடியும் அதை மீட்டு கொண்டு வருவதுன்றது ரொம்ப கஷ்டமான காரியங்கள். ஸோ நம்ம கஷ்டத்துக்கு தான் கடவுளை தேடுறோம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உள்ளே வந்துட்டோம், இனி கஷ்டத்தை மறந்துடுவோம். இனி கடவுளை எதுக்காக தேடணும்? அன்புக்காக தேடணும். என்னை படைச்ச ஆண்டவருக்கு நன்றிகள் செலுத்துறதற்கு நம்ம தயாராக இருக்கணும். ஏன்னா இனி இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க, ஒரு சேஃபான, எத்தனையோ பேர் உங்களை துரத்துறாங்க, நீங்கள் ஓடி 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 வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடத்துல அடைக்கலம் ஆயிட்டீங்க. நீங்கள் இனி யாரும் உங்களை துரத்த மாட்டாங்க. ஏன்னா நீங்க வந்த இடம் அது மாதிரி. அப்போ பிரச்சனைகள் சொல்லி தீவிரமா யாராவது காப்பாற்றுவாங்கன்னு நினைச்சீங்க, கடவுள் காப்பாத்திட்டாரு. இனி பிரச்சனைகளை பத்தி பேச வேண்டாம், இனி கடவுளை பத்தி பேசுங்க, சாய்பாபாவை பத்தி பேசுங்க. உங்க முகம் மலரட்டும், உங்க நம்பிக்கை பெருகட்டும், இழந்து போன அத்தனை சந்தோஷமும் திரும்ப கிடைக்கட்டுமே உங்களோட நடவடிக்கைகள் மூலமா. இதை நாம சரியா செய்யணும்னு ஆசைப்படுறோம். ஆனா இதையும் தப்பு தப்பா செஞ்சிடக்கூடாது. அதை சரியா செய்வதற்கு உண்டான வழிகளை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஆடியோவும் ஒவ்வொரு பாடங்கள் நினைச்சுக்கோங்க. நீங்க இந்த பாடத்தை தடை இல்லாம தடங்கள் இல்லாம படிக்கணும். இந்த பாடத்தை படிக்கும்போது நிறைய தடையும் தடங்களும் கண்டிப்பா வரும். ஏன்னா சொல்லியிருக்கேன் நான் உங்ககிட்ட. என்ன சொல்லியிருக்கேன்? உங்க மாயை பார்க்கவோ செய்யவோ கூடாது. அதையும் சொல்லியாச்சு. இந்த மாதிரி இடத்துல பிரச்சனைகள் இருக்கும், இதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம். கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்துக்கிட்டா அதுல இருந்து தப்பிக்கலான்னு நான் தெளிவா சொல்லியாச்சு. அப்ப தப்பிக்க வேண்டிய வழி உங்களுது தானே. இதையெல்லாம் உறுதிப்படுத்தணும் நம்ம வாழ்க்கையில. இதெல்லாம் உறுதிப்படுத்தினா ஒரு உற்சாகமான வாழ்க்கை நமக்கு பெருகும். நம்ம கண்ணீர் துடைக்கப்படும். யாரும் துடைக்க மாட்டாங்க, கடவுளே வந்து துடைப்பார். உங்களுக்கு கொஞ்ச நாள்ல கண்ணீர்களே வராது. அழுது அழுது வடிஞ்சு போனதில்லை. சோகம்னா என்னன்னு தெரியாது, துன்பம்னா என்னன்னு தெரியாது. தெரியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில சில வழிமுறைகளை சாயப்பா உருவாக்கி தருவாரு. அதனால இந்த வியாழன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாகவே எல்லாருக்கும் அமைஞ்சது. வாழ்க்கையில சாதனை செய்கிறவங்களுக்கு இந்த நாளில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி இருக்கோம். இந்த நாள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. மௌன விரதம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி இதிலே கமெண்ட் பண்ணுங்க. அண்டு சாய்ராம் சேனல்லையும் நம்ம ஆடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கோம், அதுலேயும் பார்த்து அதுலேயும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் மற்றவங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.